கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். மே 26ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வாரத்துடைய ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்துடைய ரொம்ப முக்கியமான கிரக நிலைகள் பார்க்கும் பொழுது குரு, சுக்கிரன், சூரியன் காலபுருஷனுக்கு 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் கன்னியில் கேது உட்காந்துருக்காரு. 11ஆம் இடத்துல சனி, 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் ராகு செவ்வாய் ரெண்டுமே சேர்ந்துருக்கிறது. இந்த வாரத்துடைய ரொம்ப முக்கியமான கிரக சஞ்சாரங்களில் 29, 30, 31 இந்த 3 நாட்கள் தான் ரொம்ப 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 முக்கியமான நாட்கள். அதில் 2 நாட்கள் சூப்பர், 2 நாட்கள் கவனம். லாஸ்ட் நாள் ஜூன் 1ஆம் தேதி சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இந்த 3 வகையான பலன்கள் மாறுபடுகிறது. அது என்னென்னு பார்க்கலாமா? மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 4 நாட்கள் 5 நாட்கள் அற்புதமாக இருக்கும். லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவாக இருக்கிறது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கை உருவாகும், கௌரவம் கிடைக்கும், சர்டிஃபிகேட் கிடைக்கும், வெற்றி கொடுக்கும். லாஸ்ட்டு 2 நாள் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் லக்னத்திலேருந்து புதன் கிளம்பி ரிஷபத்தில் கிராஸ் ஆகி அந்த ஜூன் 1ஆம் தேதி போகிறதுங்கிறது உங்களுக்கு பணத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும், நிறைய வெற்றியை கொடுக்கும். ஃபேமிலியில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும், நிறைய பேர் பார்ப்பீங்க. அற்புதமான காலகட்டங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். இந்த வாரம் முழுக்க முழுக்க சந்தோஷம். ஸோ 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை. அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ப்ளஸ் கொஞ்சம் கவனமும் தேவை. 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் ராகு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் நடக்கிறது. அது கவனமாக இருக்கணும். இந்த மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கறது, நிறைய பேருக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுறது, நிறையான சாயந்தரம் நைட்டுக்கு அப்புறம் பிரச்சனை கொடுக்கறது, சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் சண்டே ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சந்தோஷம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 75%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 95% சூப்பராக இருக்குது. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான வாரம்னே சொல்லலாம். ஏன்னா தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கம், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்பிக்கைத்தன்மை இழப்பது, பண வரவு உள்ளே இல்லாமல் இருக்கிறது, லிக்விட் கேஷ் உள்ளே வந்தால் தான் தொழில் செய்ய முடியும், வேலை செய்ய முடியும். அதுவே இல்லாமல் இருக்கிறது, இருக்கிற இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்டு நடக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பஞ்சாயத்து முடியும். 100% பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இன்னொன்று, இந்த 28ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப சாதகம். ரிஷபத்துக்கு டைம் வந்து இந்த வாரத்தில் செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். செவ்வாய் ராகு சந்திரன்லாம் சேரும் பொழுது நட்பு மூலியமாக பிரச்சனை வந்து சால்வ் ஆகிறது. நட்பு மூலியமாக ப்ராப்ளம் மட்டும் கிடையாது, பெரிய பணம், பெரிய வீடு, இந்த மாதிரி சண்டை நடந்து பல விஷயங்கள் சால்வ் ஆகும்னு சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று, லக்னத்துக்கு புதன் வருவதுங்கிறது புத்திசாலித்தனத்தை அதிகரிக்கும். உங்களை வந்து நம்பிக்கை ஃபஸ்ட்டு உங்கள் மேலே வரும். புதன், குரு, சுக்கிரன், சூரியன்லாம் சேரும் பொழுது பயங்கர ஏற்றத்தை கொடுக்கும், நினச்சது எல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ பெரிய ஒரு பிரச்சனை, பெரிய டென்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஆனால் நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரம். அதுலேயும் வந்து இந்த சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது தான் இதில் ஹைலைட்டு. இடத்துல மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், அம்மா அப்பா மூலியமாக பணம் வரவு, நம்பிக்கை உருவாகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இருக்கப்படுது. சேருவார் செட்டு மட்டும் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், சூரியன் 100% வெளிநாடு போய் செட்டில் ஆகிடுவீங்க. சிம்பிள், வெளியூர் போய் செட்டில் ஆகிடுவீங்க. ஜூன் 1க்கு அப்புறம் தான் நடக்கும். ஜூன் 1க்கு முன்னாடி that's preparation will happen அப்படின்னு சொல்லலாம். அதில் பாக்யஸ்தானத்தில் சனி சந்திரன் சேரும் பொழுது குலதெய்வத்துக்காக கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, பூஜை புனஸ்காரங்கள் செய்வது, ஆன்மீக யாத்திரைகள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. 10ஆம் இடத்துல செவ்வாய் ராகு சந்திரன் சேர்வது வேலையில் கண்டிப்பாக பயங்கர சங்கடம், டென்ஷன், ப்ரெஷர், கோபம், ஆங்கிரி, என்னென்னலாம் வார்த்தை இருக்கோ எல்லாத்தையும் போடலாம். அந்தளவுக்கு நிறைய அப்ஜெக்டிவ்ஸ் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் வேலைகளில். அந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு ஜம்ப் அடிப்பீங்க, மாறுவீங்க, அதில் நீங்கள் ஜெயிப்பீங்க. That is the highlight story அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் இடம் விரயஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இவ்வளோ உட்காந்துருக்குன்னா நான் ஃபிக்ஸட் டெபாசிட் அதிகரிக்கும். எப்படி போடுவீங்க நிறைய பேர், அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட்டில் வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறதுங்கிறது எனக்கு ஐயம் கிடையாது. நீங்கள் சந்தோஷம்னா 70, பொருளாதார ஏற்றம் 95. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமான ஒரு வாரம் என்று சொல்லலாம். அஷ்டமத்தில் சனி சந்திரன் சேர்க்கை, வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். தேவையில்லாத பிரச்சனைகள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு எதிர்பாராத பண வரவு, திடீர் திருப்தி, சந்தோஷம். முதலாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு, செவ்வாய், சந்திரன், வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். லாங் ட்ராவல் போகும்போது கவனமாக இருக்கணும். நட்பில் மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப கவனம் தேவை. லாபஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், சூரியன் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் ஏற்படுவதுங்கிறது பெரிய சக்ஸஸ். எல்லாரும் உங்களுக்கு ஃப்ரெண்டு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப துணையாக இருப்பாங்க. பணத்தட்டுப்பாடு எல்லாமே நீங்கும், நல்ல பண வரவு ஏற்படும். இன்னொன்று இந்த அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம். ரெண்டாவது இந்த ஸ்கூலு, காலேஜ், இன்ஸ்டிடியூஷன், ப்ரொஃபஸர் இந்த மாதிரி காலேஜிலலாம் பெரிய சக்ஸஸ் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம்னு சொல்லலாம். இன்னொன்று எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். இதில் கொடுக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு தீர்க்கமாக இருக்கிறது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 90, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சனி நின்ற நட்சத்திரம் குரு சந்திரனும் சேர்ந்திருக்கிறது. ஸோ வாழ்க்கை துணையின் மூலியமாக லாபங்கள், பொருளாதார ஏற்றம், எந்த ஒரு வியாபாரத்தில் நீங்கள் இருந்தாலும் நல்ல பண வரவுகள், தீர்க்கமான சிந்தனைகள், பிஸ்னஸ் அபிவிருத்தி அடைகிறது. 8ஆம் இடம் சொல்லக்கூடியது ராகு சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறது. ஸோ பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், உங்கள் வாழ்க்கை துணையுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள்லாம் கேட்க முடியாது. அதே மாதிரி அசிங்க அவமானங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் நிறைய பார்க்குற மாதிரி வரும். தேவையில்லாத எந்த பிரச்சனையும் இழுத்து போட்டுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 75%, பொருளாதார ஏற்றம் 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் ரொம்ப முக்கியமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் ராகு சந்திரன்லாம் சேர்றது. ஸோ வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் இடத்துல சனி சந்திரன், வயிறு உபாதைகள் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், லூஸ் பவுல்ஸ்ன்னு சொல்லுவோம், இரிட்டபிள் பவுல்ஸ் அப்படிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி சந்திரன் சேரும் பொழுது தண்ணீர் நிறைய குடிக்கணும். இன்னொன்று ஏதாவது உணவில் கலப்பாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இன்னொன்று 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன் சூரியன் சேருவது பெரிய நிவர்த்தி, அபாரமான நன்மைகள். அது எப்போ இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் நடக்கிறது. So it's a biggest of அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அதில் புதன் குரு சுக்கிரன் சூரியன்லாம் சேரும்பொழுது சுக்கிரனுடைய வீட்டில் சுக்கிரன் உட்காந்துருக்கிறது, பகவானே தெய்வமே உங்களுக்கு வந்து குலதெய்வமே கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்பீங்க. அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு அரசியல் பாதைகள், சில பேருக்கு உடம்பு உபாதைகள், இந்த மாதிரி மிக்சடாக தான் இருக்குது. ஆக்சுவலாக வாழ்க்கை துணைக்கு தான் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர மாதிரி இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி பெரிய பிரச்சனை இல்லை. குழந்தைகள், முதல் குழந்தைக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதைகள் வரும், காதில் நிறையா தளி கோத்துக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நம்ம நிறையா ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்க போகிறதுங்கிறதுல ஐயம் கிடையாது. ராமபிரான் வழிபாடு பண்ணுங்கள். மனசார ராமனை வந்து துதிக்கும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வாரம். ஏன்னா இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை, சண்டை, வாக்குவாதங்கள், சண்டைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு வாரம். 1.5 மாதமாக ஓடின்னு இருக்கு. தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத பிரச்சனை, வயிறு உபாதைகள், கோபதாபங்கள், வேலையில் பயங்கர டென்ஷன் எல்லாம் வந்து நிவர்த்தியை கொடுக்கும்னு சொல்லலாம். கடன், நோய், வழக்குகள் எதுவாக இருந்தாலும் பஞ்சாயத்துக்கு வரும். 100% பெரிய வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இதெல்லாம் கிடைக்கும். லோன் கிடைக்கும். அற்புதமாக இருக்குது. பஞ்சமஸ்தானத்தில் சனி, நின்ற நட்சத்திரம் புதன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பிராப்தத்துக்கு சமையான டைமிங். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இந்த துலாம் ராசிக்கு 8ஆம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன்லாம் சேரும் பொழுது பணம் வந்து நல்லா வரும். ஆனால் ஹெல்த்து கவனமாக பார்த்துக்கணும். ஒன்று, குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகள், பெண்கள் ரொம்ப ஹெல்த்தை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. திடீர் பணப்பழக்கம், எதிர்பாராத லாட்ரி மாதிரி லக்கு அதெல்லாம் கிடைக்கும். லாட்ரினா லாட்ரி கிடைக்காது, அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடக்க போகிறது. அது வெரி பாசிட்டிவ். என்ன இந்த ஒரு மாதத்துலேருந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நல்ல பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். கவனம் ஹெல்த்தில் பார்த்துக்கணும். நடவடிக்கைகளில் கவனம் தேவை. அவ்வளோதான். சிம்பிளாக ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு நான் இவ்வளோ தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்காது. அதை மட்டும் பார்த்துங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 60, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நிறைய அசௌகரியங்கள் நடக்கும். ஏன்னா ராகு, சந்திரன், செவ்வாயெல்லாம் சேர்ந்துருக்கிறது. இந்த ஒரு வாரத்தில் ரொம்ப முக்கியமாக அந்த 29, 30 அந்த நாளில் அந்த தொண்டை உபாதைகள், லங்ஸில் நிறையா நீர் கோத்துக்கிறது, சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, கோபதாபங்கள், நச்சு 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 நச்சுன்னு ஒரே கோபமாக இருக்கும். குழந்தைகளுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெட்டுக்காயங்கள், சூட்டுக்காயங்கள்லாம் படாமல் பார்த்துக்கணும். 4ஆம் இடத்துல சனி, நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கனால படிப்பு, கோர்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா செட் ஆகும். சுகஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். அம்மாவுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இதெல்லாம் நல்லாயிருக்கு. ரெண்டாவது அதில் ரொம்ப முக்கியமானது 7ஆம் இடம் கலத்திரஸ்தானம் செம ஆக்டிவாக இருக்கனால நிறைய பொதுமக்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள்லேருந்து ஆரம்பிக்கிறது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கும், பெரிய சந்திப்புகள் எல்லாம் ஏற்படும். ஆடம்பரமான ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலத்திரக்காரகன் ஆக்டிவேட் ஆகிறது, மன வாழ்க்கை நல்லா இருக்கும், மன வாழ்க்கை அமையும், குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஸோ விருச்சிகத்துக்கு டைம் சூப்பராக இருக்குது. ஹெல்த் மட்டும் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம், உடம்பு ஹீட்டு இதெல்லாம் பார்த்துக்கன்னா போகிறோம். பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது, நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 75%, பொருளாதார ஏற்றம் 99% சூப்பர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது உருவாகக்கூடிய காலகட்டம். வீட்டில் பிரச்சனை, சண்டை, அதே மாதிரி வீடு நிலப்பலன்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், கட்டக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ஒன்று. இன்னொன்று, ஆறாம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன் சேரும் பொழுது வேலைகளில் பிரச்சனை கிடையாது. வேலைகளில் நிரந்தரத்தன்மை கிடைக்கும். உணவு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்களை வேலையாக எடுத்து செய்யலாம். உணர்வு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்கள், உலோகங்கள் சம்பந்தப்பட்ட பதார்த்தங்கள், தங்க நகை கடை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து வேலை செஞ்சீங்கன்னா, அதாவது அந்த மாதிரி வேலைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்ல பொருளாதார ஏற்றம் கொடுக்கும். நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியும். சத்ரு விஜயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். தெய்வ அனுகிரகம் பலமாக இருக்கிறது. வாழ்க்கை துணையை ஏதோ ஒரு காலகட்டத்தில் பிரிய வேண்டிய ஒரு நிலைமை, இல்லைன்னா ஒரு ஊருக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி பண்ணுவீங்க. வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக அது நடக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பண வரவுகள் கிடைக்கும், லோன் கிடைக்கும். வீடு ஆடம்பரமாக விஸ்தீரணமாக கட்டக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 100, தைரியமாக இருக்கணும். மக்கர ராசி அல்லது மக்கர லக்னம் அப்படின்னு சொன்னானே மூணாம் இடம் அப்படின்னு சொல்கிறது பிரச்சனை இருக்குது. ஸோ பேசிக்கலாக தொண்டை பிரச்சனை, இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு பிரச்சனை, அதே மாதிரி கூட இருக்கிறவங்க நட்பு மூலியமாக பிரச்சனை, பேச்சினால் பிரச்சனை, கம்யூனிகேஷனால் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க கவனமாக இருக்கணும். இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நிலைமை. ஏன்னா இந்த வாரம் ஏன் இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன்னா, சந்திரன் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கும். அதாவது the effect will definitely happen on that day அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ப்ரிடிக்ஷன் அந்த நாளைக்கு நடந்தே தீரும். அது எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா 28, 29, 30, இந்த 3 நாட்கள் கவனம் கவனம் கவனம், அவ்வளோதான். இன்னொன்று, இந்த மகர ராசி நண்பர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், சூரியன் சேரும்பொழுது இந்த வாரம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தை பிராப்தம் ஏற்படும். மன வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சேர்ந்து வரும். கலைகளில் பெரிய ஆர்வம் கிடைக்கும். அருமையான பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நிறையா பேருடைய ஃபேமிலியில் சந்தோஷம் நிறையா இருக்கும். ஆடம்பரமான சந்தோஷமான பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பேசிக்கலி எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கப்படுது. ஓன்லை விஷயங்கள் சில விஷயங்கள் மட்டும் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்பு, மனசில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷம், டென்ஷனு, ப்ரெஷர் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. இது கரெக்டாக ஒரு மாதம் தான். அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி தன்னுடைய வீட்டில் உச்சம் பெறும்பொழுது நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ சட்டம், அதுதான் சட்டம். சட்டம் தன் கடமை செய்யும். 3 நாளுங்க கரெக்டாக, 3 days only. இந்த அதாவது ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் 3 நாள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் ராஜா, தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ பேசிக்கலி சந்தோஷம் என்பது சற்று குறைவு 60, பொருளாதார ஏற்றம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, 95% இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம்னு கவனமாக இருக்கணும். முகப்பகுதிகளில் பிரச்சனை இருக்கணும். குடும்பத்தில் சண்டைனா சண்டை பிச்சுக்கும். அந்தளவுக்கு இந்த வாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேர்லாம் கவனமாக பார்த்து உபயோகிக்கணும். யார் பேர் எதுக்கு எங்கே யூஸ் பண்ணுறோம், எந்த விஷயத்தை பேசுகிறோம், வாயில் வரதெல்லாம் வந்து கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் வரும். இந்த 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுகஸ்தானத்தில் இவ்வளோ புதன், குரு, சுக்கிரன், சூரியன்லாம் இருக்கும் பொழுது நல்ல ஆடம்பரமான விஷயங்கள் இந்த வாரத்துடைய பகுதிக்கு அப்புறம் சூப்பராக கிடைக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சோஃபா வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி ஆடம்பரமான விஷயங்கள் நிறைய வாங்குவீங்க. அதனால் இந்த வாரத்தோட இறுதி பகுதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கு. இந்த வாரத்துடைய சென்டர் பகுதின்னு சொல்லக்கூடிய 27, 28 சனி சந்திரன் சேர்க்கை, வண்டி வாகனங்கள், ட்ராவலு, திடீர் பிரயாணம் இதெல்லாம் நடக்கும். ஆனால் மோஸ்ட்லி உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி தப்பான பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஆனால் சந்தோஷமாக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது 90%, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்கள் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் செம்ம டென்ஷன், செம்ம ப்ரெஷர், பயங்கர கோபம், ஆக்ரோஷம், ஒரே புஷ்ஷு, ஒரே பிரச்சனை அப்படி ஓடின்னு இருக்கும். ஆனால் 1ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருப்பீங்க. 3ஆம் இடம் வலுப்பெறுகிறது. இடப்புலன்கள், வண்டி வாகனங்கள், பணப்புழக்கங்கள் தாராளமாக இருக்கும். இன்னொன்று, மனசுங்கிறது எல்லா விதத்துலையுமே சந்தோஷத்தை கொடுக்கும். ரெண்டாவது, கண்டிப்பாக மொபைல் வாங்குறது, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் கேஜெட்ஸு, ஆக்சசரிஸு, விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளுக்கு அப்புறம் நடக்கப்படுது. நிறையா பேருக்கு, உண்மையாக சொல்லணும்னா நிறையா பேருக்கு சுபகாரியங்களுக்காக அட்வான்ஸ் கொடுப்பீங்க. இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றம், சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம். எந்த விதத்துலையுமே நீங்கள் அவமானப்படாமல் இருக்கணும், ஒரு பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ராமேஸ்வர சேது மாதவ சுவாமியை மனசார வேண்டிங்கன்னா போகிறோம். சேத்துங்கிறது கரை, அதாவது சேத்துங்கிறது பிரிட்ஜு. உங்கள் மனசும் 3 9 கூடிய பாவகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மனசுங்கிறது எண்ணங்கள், 9ஆம் பாவம் நல்ல விஷயங்கள் நடக்கிறது. அந்த பிரிட்ஜு உங்களுக்கு கரெக்டாக அமையணும்னா சேது மாதவ சுவாமியை வழிபாடு பண்ணுங்கள். கெட்ட எண்ணங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. தலை பகுதி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய வாரம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 90, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த வாரம் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. எல்லாத்துலேயுமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.